சென்னை அடுத்த சோழிங்கநல்லூரில் பாமகவின் சமூக ஊடக பேரவை கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்புமணி தலைமையில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தில் அவரது மகள் சங்கமித்ராவும் பங்கேற்றுள்ளார். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், தற்போது அன்புமணி தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பாமகவினுடைய சமூக ஊடக பேரவையின் கலந்தாய்வு கூட்டம் சோழிங்கநல்லூரில் இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டலில் நடைபெற்று வருகிறது. இதில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் இந்த கூட்டம் என்பது நடைபெறுகிறது. தமிழகம் முழுவதும் இருந்து பாமகவின் சமூக பேரவை அமைப்பினுடைய நிர்வாகிகள் மற்றும் தன்னார்வ அமைப்பினர் அனைவரும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அன்புமணி ராமதாசனுடைய மகள் சங்கமித்ரா இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருப்பதுதான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் போக்கிற்கு சௌமியா அன்புமணி தேர்தலில் போட்டியிட்டதால் தான் காரணம் என ஏற்கனவே ராமதாஸ் தெரிவித்திருந்த நிலையில் தன்னுடைய குடும்பத்திலிருந்து பெண்கள் யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அன்புமணி தலைமையில் நடைபெற்று வரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் சங்கமித்ரா பங்கேற்றிருக்கிறார். மேலும் கடந்த சித்திரை முழுநிலவு மாநாட்டை முழுமையாக வடிவமைத்து நடத்தி கொடுத்ததில் முக்கிய பங்காற்றியவர் சங்கமித்ரா என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சமூக ஊடக பேரவையை பொறுத்தவரைக்குமே விரைவில், அதாவது ஜூலை மருத்துவர் ராமதாசனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அன்புமணி ராமதாஸ் தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இந்த நடைப்பயணத்தில் கிராமம் தோறும் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்பது குறித்தும், அதே நேரத்தில் சமூக ஊடகங்களில் செயல்படக்கூடிய அந்த வாக்குவாதம் என்பதும், ராமதாஸை ஆதரித்து பதிவு போடுவது, அன்புமணி ராமதாஸை ஆதரித்து பதிவு போடுவது என்பதெல்லாம் குறித்து இந்த கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கி வருவதாக கூறப்படுகிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.